அப்போ குழந்தை பேர் என்பது மிக முக்கியம். அது குழந்தை பேர் இல்லை, என்ன பண்ணோம் நம்ம உடனே யாராவது தூக்கிட்டு வேற எங்கேயா போய் பார்க்கறது, அவர் ஜோசியரை பார்க்கறது, மந்திரவாதியை பார்க்கறது, நியூமராலஜி பார்க்கறது, கடிகாரத்தை வாங்கி கட்டுவோமா, விளக்கை வாங்கி ஏற்றுவோமா, மணியை வாங்கி போடுவோமா, இதெல்லாம் கிடையாது. வாங்க இல்லையா குருநாதரை போய் பார்க்கணும் உடனே. உடனே நமக்கு ஒரு குறை இருக்கின்றது என்றால், நமக்கு ஏதோ துன்பமாக ஒன்றை கருதுகிறோம் என்றால் குருநாதரை சிந்தையில நினைவு செய்யணும். இல்லைன்னா நேரம் முடிஞ்சா போய் பார்த்துடணும். அவர் நேராக போய் பார்த்தார். குருநாதரை பார்த்து, ஐயா இந்த மாதிரி என் குழந்தை கயிறு சாத்தி பார்த்து ஒரு பதிகம் தர, சிவபூசை முடிச்சோடனே அந்த பதிகம் என்னன்னா திருவெண்காடு பதிகம். அது குழந்தை பேருக்கான பதிகமாக அந்த பதிகம் வழங்கு. பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர். அது வேற, நீங்க கவலையே படாதீங்க, உங்களுக்கு பிள்ளை பேரு கண்டிப்பா கிடைக்கும். கண்டிப்பா கிடைக்குமாங்கய்யா?
ஐய வரக்கூடாது.
கண்டிப்பா கிடைக்கும்னு சொன்ன உடனே கண்டிப்பா கிடைக்குமாங்க ஐயான்னு கேள்வி வேற வரும். அதனாலதான் சாமி அடுத்த வார்த்தை ஐயூற வேண்டாம், சந்தேகமே படாத. நாம் எந்த பணியை எடுத்து பின்பற்றும் பொழுது, தொடர்ந்து செய்யும் பொழுது முதல்ல நம்ம என்ன இருக்கக்கூடாது?
ஐய இருக்கக்கூடாது.
ஐயம் இருக்கக்கூடாது.
ஆமா.
மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு கெட்ட விஷயம் ஒன்று என்னன்னா நம்ம கிட்ட என்ன மாட்டிக்கிட்டு இருக்குது, ஐயந்தான்.
சந்தேகம் தான். ஐயன்தான்.
அது சொல்றாங்க ஐயா, மாத்திரை கொடுத்தாரு, டாக்டர் கொடுத்தாருன்னா அது சரியாயிருமாங்க ஐயா? சரியாயிருமான்னா கஷ்டம்தான். கண்டிப்பா சரியாயிருங்க, முடிஞ்சு போச்சு, கண்டிப்பா நடக்கும். அதுதான் உறுதி. குருநாதர் சொல்றாரா நமக்கு, அதான் நடக்கும், அவ்வளவுதான். கிழக்கு இன்னைக்கு மேற்குல தான் சூரிய உதிக்கம், உதிக்கம் தான் உதிக்கம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, விட்டுருங்க.
முடிஞ்சு போச்சு அவ்வளோதான்.
அவர் என்ன சொல்லியிருக்காரோ அதான் நடக்கும். அதுதான், அது மாதிரி நடக்காது. ஞானசம்பந்தர் சொல்றாருல, இறந்து போச்சு, அது எழுப்பிடுறாருல்ல.
ம்.
இறந்தது யாராவது எழுப்ப முடியுமாங்களே? இவன் செத்தே போயிட்டான் பாம்பு கடிச்சு, அவனை எழுப்ப முடியுமா? எழுப்புறாரு, எப்படி முடியுது? அது ஒரு ஆண் மரம், அது அந்த மரம் குலையணுமா? அது எப்படிங்க குலையணும்? அது ஏன் வைக்கிறாரு அவர்?
ம்.
அப்படியே எல்லாத்தையும் மாற்ற முடியுது. ஏன்? குருநாதரால் செய்ய முடியும்.
ம்.
விதியை மாற்றக்கூடிய நிலை பெருமானுக்கு கிடையாது. பெருமான் பண்ண மாட்டான், விதியெல்லாம் மாத்திட்டு இருக்க மாட்டான். உன் விதியை மாத்திரேன். ஏன்னா அவன் தான் விதியை ஊட்டி அந்த ஆன்மாவுக்கு ஊட்டிக்கிட்டு இருக்கான், அவனை போய் மாற்றுவான். அப்போ யார் விதியை மாற்றுவார்கள் என்றால் அருளாளர்கள் தான்.
ம்.
குருநாதராக எழுந்தருள்வர் தான் நமக்கு என்ன பண்ணுவாரு?
விதியை மாற்றுவாங்க.
விதியை மாற்று. சாமி என்ன பண்ணுவாரு? அது அவங்க மூலமா தான் செய்ய வைப்பார், நேரா செய்ய மாட்டார். பெருமான் நடுநிலையானவன். அவனே வினையை ஊட்டிக்கிட்டு, அவனே வினையை கொஞ்சம் எடுத்துட்டானா என்ன, அவன் தப்பாயிரும்ல அது. அப்புறம் என்ன சாமியை இப்படிதான் பண்றாருன்னா இல்லை. அப்போ நாம் எப்படி நம்முடைய வினைகளை இல்லாமல் செய்ய முடியும் என்றால் ஒரே வழிதான் நமக்கு, குருநெறியில் நின்றால் ஒழிய வினைகள் தேயாது.
வினைகள் போயாது.
இந்த குருநெறி தான் என்ன பண்ணும், வினைகளை கொஞ்சம் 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 கொஞ்சமா தேய்ச்சி விடும். அது நிறைய ஒரு பாடல சொல்லுவார். குருநாதராக தனக்கு எழுந்தருளிய அந்த சகலாகம பண்டிதரை பார்க்கிறாரு. சகலாகம பண்டிதர் பதிகம் தர, அந்த பதிகத்தை ஓதுகிறார்.
ம்.
ஓதிய நிலையை நிறைவேற அவருக்கு ஒரு குழந்தை, ஒரு தவ குழந்தை வந்து பிறக்கிறது. அதுதான் மெய்கண்டார். பெருமான் சிவஞான போதத்தை உபதேசம் செய்து கொண்டிருக்கின்றார். தன்னிடம் இருந்து பதிகத்தை பெற்று பிறந்த ஒரு குழந்தை சித்தாந்தம் எடுக்கின்றதா, மிகப்பெரிய சைவத்தை பற்றியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறதா, அந்த குழந்தையை வந்து பார்க்க சொல்லுன்னு. அவர் ஒன்றும் பார்க்குற மாதிரி இல்லை. சரி நாம போயிடுவோம்னு சொல்லிட்டு இவர் கிளம்பி போயிட்டார். ஆமா நீ தான் பாட்டில் அந்த பதிகெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களா, சாமியை பற்றிலாம் பேசிட்டு இருக்கேன் பாப்பா, இப்போ ஏதோ முப்பொருள்னு பேசிட்டு இருக்கேன், பதி பசு பாசம்லாம் பேசிட்டு இருக்கேன், அப்படி அப்படின்னா நான் ஆணவம்னா என்னப்பா சொல்லு அப்படின்ட்டாராம்.
<laughs>
ஆணவத்தின் இயல்பு என்ன அப்படின்னா, இதுக்கு உடனே என்ன பண்ணிக்கணும், உட்காந்து ஒரு டக்குன்னு ஒரு கூகுளில் போட்டு என்ன போட்டு பதிகம் பார்த்தேன், ஒண்ணுமே இல்லை. ஞானசம்பந்தரனுடைய பதிகத்தினால் பிறந்த குழந்தை. ஞானசம்பந்தருக்கு 3.5 வயசுல ஞானம், மெய்கண்டாருக்கு 2.5 வயசுலயே, 3 கூட இல்லை, 2ல இருந்து 2.5க்குள்ளதான்ன்றாங்க, 2-2.5 வயசுலயே ஞானம். அவர் என்ன பண்ணாரு? பாலை உண்ட உடனேயே தந்தையார் வந்து கேட்ட உடனேயே தோணியப்பர் எங்கே? தோணியப்பர் அங்கே.
ஆமா.
எங்க? பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. இவன் அன்றே கிட்ட, அவருக்கு தூரமா இல்ல, அவன் அன்றே இல்ல, இவன் அன்றே. அவருக்கு கிட்டத்தட்ட தான் தெரிஞ்சிட்டு இருக்காரு, தந்தையாருக்கு தெரியல, தெரியன்ற அவசியம் கிடையாது. அவருடைய நிலை அவருக்கு தெரியுது. அவருக்கு பா இவர் தான் பான்றாரு. அப்ப கிட்டத்துல இருக்காரு அவரு.
ம்.
எப்படி சுட்டி காட்டி.